மாடு சிங்கார பூணூல அண்டம் பொறுத்த பொண்ணு, அக்குமணி கொண்ட பொண்ணு, எலகு முத்து மாரி பொண்ணு. கரகம் கட்டி நீ விளையாடும் மாரியம்மா, அடி தங்கதான் பரம்ப கட்டி அம்மா, நீ வருவதெப்போ வருவதெப்போ? ஆட அழகு முத்து மாரி ஆட, உனக்கு தங்க பிரம்பும் ஆட, அழகு முத்து மாரிக்கு உனக்கு தகுந்த மணி பூவும் ஆட. செண்டு தலமாடு ஐயா சிங்கார மாணிக்கு அம்மா, உனக்கு சிரமடியில பொன்னாரம் அடி பொன்னாரம் தரித்த பொண்ண. என் மாரியம்மா நீ புரண்டாடு நேரம் நேரம். அம்மா, நீ ஆடாத ஆட்டமெல்லாம் நீ ஆடி வரும் வேளையில எங்க ஆயா நீ அக்கு பிரம்பொடுப்பா, எனக்கு அழகு தடி கையில் பிடிப்பா. ஆயா, அடி அள விழுதுக்காரி அக்கு மணி பூவுக்காரி எனக்கு சொக்கி தொலைகிறாளா, அழகு முத்து மாரி எனக்கு சொந்த குறி சொல்லுறாளா.
Car finance. Car finance.
சாமி முன்னால் படையல் வச்சுக்கிறீங்க. சாமி முன்னால் படையல் வச்சுக்கோங்க. படையல் ஒதுக்கிங்க. தெரிஞ்சே தெரியாத பண்ணிட்டாங்க, அறிஞ்சே அறியாத பண்ணிட்டாங்க. வாம்மா. மாரி பொண்ணே, வாயா. படையல் போட்டது போதும். நீ இது மட்டும் எடுத்துட்டு போய் உக்காந்து சாப்பிடு வா. உன்னை யாரும் எதுவும் சொல்லல, வாயா. நான் கீழே கயிறு கையில் பிடிக்காதீங்க. கீழே விட்டு காலில். வாம்மா, வாம்மா.